ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அஷ்டவர்க்க அதிசயங்கள். இது சம்பந்தமா ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் அஷ்டவர்க்கத்தை பத்தி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அஷ்டவர்க்கத்தை பயன்படுத்தி திசாபுத்தி பலன்கள் எப்படி சொல்லலாம். அஷ்டவர்க்கத்தை நம்ம பயன்படுத்தி அதிசயமான பலன்களை ரொம்ப சுலபமா சொல்லலாம். கூட பிறந்தவங்க எத்தனை பேரு அப்படின்றத ஓரளவுக்கு சொல்ல முடியும். அதாவது ஒரு 80% கண்டிப்பா சொல்ல முடியும். அதே போல வேலை, திருமணம், வருமானம், இப்படி நிறைய விஷயங்களை நாம சொல்ல முடியும். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த அஷ்டவர்க்கத்தை பயன்படுத்தி திசைக்கு புத்திக்கு எப்படி சொல்லலாம், ஒரு திசைக்கு எப்படி பலன் சொல்லலாம், அதுல ஏதாவது இதுல முறை இருக்கா அப்படின்றத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்போ உதாரணத்துக்கு குரு அஷ்டவர்க்கம் பாருங்க. குருவோட அஷ்டவர்க்கம் 56 பரல்கள். இந்த வீட்டுல வந்து குரு வந்து 12 ராசியும் கொடுத்திருக்கிறாரு. உதாரண ஜாதகம் போட்டிருக்கோம் பாருங்க. உதாரண ஜாதகம், அதாவது உதாரண ஜாதகம் லக்கணம் வந்து பாத்தீங்கன்னா தனுசு லக்கணம். குருவோட அஷ்டவர்க்கத்துல தனுசுல 5, மகரத்துல 2, கும்பத்துல 5, மீனத்துல 5, மேஷத்துல 4, ரிஷபத்துல 7, மிதுனத்துல 5, கடகத்துல 2, சிம்மத்துல 5, கன்னில 4, துலாத்துல 5, விருச்சிகத்துல 7. இப்போ குரு வந்து பாத்தீங்கன்னா அதிக பரல் உள்ள ராசியில கோச்சாரத்துல வரும்பொழுது நன்மைகளை செய்வார் அப்படின்றது எல்லோரும் அறிஞ்சது. அந்த வகையில ரிஷபம், விருச்சகம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 5 பரலும் எடுத்துக்கலாம். 5 பரல் உள்ள வீட்டுக்கெல்லாம் வந்து வரும்பொழுது நன்மைகளை செய்வார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இருப்பீங்க. இப்போ திசை புத்திக்கு எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொன்னா, குருவோட திசை வந்து 16 வருஷம். குருவோட திசை 16 வருஷம். அப்போ 16 வருஷத்தை நீங்க 12 கட்டத்துக்கு பிரிக்கிறீங்க. பிரிக்கும் பொழுது அவருக்கு குரு திசை தொடங்குது அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டுல 16 மாசம் குருவோட திசை நடக்கும். அடுத்த வீட்டுல குருவோட திசை 16 நடக்கும். அதுக்கு அடுத்துல வந்து பாத்தீங்கன்னா 16. இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் 16 மாதங்கள் இங்க நடக்கும்.
ஒரு வீட்டுக்கு 16 மாதங்கள் நடக்கும். இதை எப்படி சார் நம்ம பலன் சொல்றது அப்படின்னா, குரு வந்து இப்போ தனுசுல இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தனுசுல முதல் 16 மாதம் குருவோட புத்தி, அந்தரம் இதெல்லாம் நம்ம சொல்லலை, அது அடுத்த கட்டம். இப்போ குருவோட திசை 16 மாதம் தனுசுல நடக்கும். இப்ப தனுசு அப்படின்னும் பொழுது 5 பரல் இருக்கு. அப்போ சுப பலனா நடக்கும். இதுவே அடுத்த 16 மாதம் மகரம், இங்க 2 பரல் தான் இருக்கு. அப்ப 2 பரல் இருக்குது அப்படின்றதுல இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு தீய பலன்கள் நடக்கும். இதுவே வந்து இங்க வந்து குரு நீச்சம் தானே, அப்ப நீச்ச பலன் அப்படின்னு எடுத்துனா கூட இந்த இடத்துல வேற ஒரு ஜாதகத்துல ஒரு 7-8 பரல் இருக்கு அப்படின்னு சொன்னா நீச்சமாவே தெரியாது, நன்மைகள் நடந்துட்டு இருக்கும். எனக்கு நீச்சம் வேலை செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 16 மாதங்கள் இங்க கும்பத்துல இருக்கக்கூடிய இந்த 5 பரலுக்கு உண்டான பலன்கள் நடக்கும். இது ஒரு உதாரணத்துக்கு பார்க்கலாம். இப்போ குரு திசை ஒருத்தருக்கு 1/1/2020 தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. 16 மாதம் கூட்டினீங்கன்னா அடுத்து 1/5/2021 வரைக்கும் முதல் கட்டம்னு சொல்லக்கூடிய குரு இருக்கிற வீட்டுல நடக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாவது கட்டம் 16 மாதம், அதுக்கடுத்து மூன்றாவது கட்டம் 16 மாதம், இப்படியா நடந்துட்டு இருக்குங்க. ரொம்ப எளிமையா இருக்கும். இதை நாம வகுப்புல சொல்லி கொடுக்குறோம். இது இன்னும் டீட்டெயிலாக நம்ம வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு வகுப்பு சேர்ந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப்பில் வந்து இணைஞ்சு நீங்கள் படிச்சுக்கலாம். இலவசமாகவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிட வகுப்பு நடத்துகிறோம், உயர்நிலையும் நடத்துகிறோம். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனல் அணுகுங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் வாங்க. இப்போ இந்த திசாபுத்தில இன்னும் சூட்சியமாக என்ன சொல்லலாம்? இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து இரண்டாம் வீட்டில் வந்து 16 மாதம் திசையை நடத்துறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பரல் தான் இருக்கு. அப்ப 2 பரல் என்னும் போது இந்த 16 மாதமா வந்து தீமை பலன் தான் கொடுப்பாரா? எப்ப கொடுப்பாரு, இல்ல எப்ப கொடுக்க மாட்டார் அப்படின்றது தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஒரு உதாரணத்துக்கு சர்வாஷ்டக வர்க்கத்துல இப்போ மேஷத்துல வந்து சூரியன் 4 பரல், செவ்வாய் 3, குரு 4, சனி 4, சந்திரன் 4, புதன் 4, சுக்கிரன் 5 அப்படின்ற மாதிரி குருவோட அஷ்டவர்க்கத்துல பரல் கொடுத்த கிரகங்கள் என்னன்னு பார்க்கணும். அதை டிகிரி வைஸா பார்த்து எந்த டிகிரில குரு வரும்பொழுது நன்மை அப்படின்றத சொல்ல முடியும்.
இது ஒரு முறை. இது கொஞ்சம் சூட்சமமா இருக்கும். பொதுவா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நாம சொன்ன மாதிரி 2 பரல் உள்ள இடத்துல அந்த 16 மாதங்கள் கவனமா இரு அப்படின்னு சொல்லலாம். 5 பரல் இருக்கு. கோச்சாரத்திலையும் குரு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 7 பரல் 5 பரல்ல போயிட்டு இருக்கிறாரு. திசா புத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதங்கள் வந்து ஒரு 7 பரல் உள்ள ராசியில அந்த நாட்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த காலகட்டத்துல குரு சார்ந்த விஷயங்கள், குரு லக்கணத்துக்கு எத்தனாம் அதிபதி, எத்தனை எந்த வீட்டுக்கு சொந்தக்காரு, 1க்கு அதிபதி, 4க்கு அதிபதி, அல்ல 7க்கு அதிபதி, அதை சார்ந்த பாவகங்கள் நல்ல முறையில வேலை செய்யும். இப்படி அஷ்டவர்க்கத்தை கொண்டு மிக எளிமையா பலன் சொல்ல முடியும். இதை பற்றி அடுத்த வீடியோல மேலும் விளக்கமா பார்க்கலாம். இது வரைக்கும் பொறுமையா பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.